Hello friends, welcome to GS Academy. இன்னைக்கு நம்ம அடோபுடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி. யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் மேனேஜர் பார்ட்னர் ஆப்ரேஷன் கேட்டுக்கிறாங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். கேட்டகரி பார்த்தீங்கன்னா இது ஒரு அமெரிக்கன் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் கம்பெனி தான். ஸோ இந்த கம்பெனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ரீடர், ஃபோட்டோஷாப் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, அந்த கம்பெனி தான் இது. ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் சப்போர்ட். ஸோ நம்ம ஒரு ப்ரோக்ராம் மேனேஜராக இருப்போம். நம்ம பிஸ்னஸை டெவலப் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ப்ளஸ் சேல்ஸையும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதான் இந்த ஜாபோட எக்ஸாக்ட் நேச்சர். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 30,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா sales operation excellence, data analysis, process improvement பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். தென் கஸ்டமர் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனி டிகிரி யார் வேணாலும் இதுக்கு அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. So 3 to 5 years experience இருந்தால் நல்லதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் இல்லைன்னா அனலிஸ்ட் ரோல்ஸில் எக்ஸலண்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ரொஃபிஷியன்சி இன் எக்ஸல், ஸோ எக்ஸலில் நல்லா ஒர்க் பண்ண தெரியணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணுறீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.